பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான ஆசீர்வாதமான வார்த்தை, அபிஷேகத்தின் வார்த்தை, தீர்க்க தரிசனத்தின் வார்த்தையை நாம் வேதத்திலிருந்து தேவனாய் கர்த்தர் நமக்கு என்ன தருகிறார் என்று தியானிக்கலாமா? உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். அருமையானவர்களே, இன்றைக்கு யார் ஒருவர் 40 வயதில் இருக்கிறீர்களோ, 50 வயதில் இருக்கிறீர்களோ, 60 வயதில் இருக்கிறீர்களோ, 70 வயதில் இருக்கிறீர்களோ, இந்த வார்த்தை உங்களுக்காக தான் வருகிறது. இந்த 40 வருஷம் தேவனாய் கர்த்தர் உங்களோடு இருந்தாருங்க. அவர் இன்னும் உங்களை வழி நடத்துவார். காலேபை எப்படி தேவனாகிய கர்த்தர் 40 வயது இந்த பலத்தை கொடுத்து அவரை அந்த 80 வயது ஆன பொழுதும் அந்த அவர் நடந்த இடத்தை அவர் சுதந்திரித்துக் கொள்ளும்படி தேவனாய் கர்த்தர் செய்தாரோ, அதே போல இன்றைக்கு இதை கேட்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், 40 ஆண்டு காலம் உன்னோடு இருந்தேன், உனக்கு ஒன்னும் குறைபடவில்லை என்று சொல்லுகிறார். ஒரு குறைவும் உங்களுக்கு இல்லை. சில ஆட்களுக்கு எதுவுமே குறைவு இருக்காது, ஆனா தேவையில்லாம புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த புலம்பல விடுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, 40 வருடம் உங்களோடு கூட இருந்திருக்கிறேன், இன்னும் உங்களோட கூட இருப்பேன். உங்க வாழ்க்கையில இனி ஒரு நாளும் எந்த குறைவும் வராது. நீங்க இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு ஆசீர்வாதமா தான் இருக்க போறீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் உன் தேவனாய் கர்த்தர் உன் கையின் கிரியைகள்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இவ்வளவு நாளும் உன்னை ஆசீர்வதித்து நீ செய்த வேலைகள்ல உன்னுடைய எல்லா காரியங்களும், நீ செய்த நன்மை நற்கிரிகள் எல்லாவற்றிலும் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த பெரிய வனாந்திர வழியை நீ நடந்து வருகிறதை அறிவார். இன்றைக்கு நீ ஒருவேளை ஒரு வனாந்திர வனமான வழியாக இருக்கலாம். கொஞ்ச காலம் ஒரு பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், பண நெருக்கடியா இருக்கலாம். இப்படிப்பட்ட அந்த வனாந்தர வழியாய் நடந்து வருகிற கர்த்தர் அறிகிறார். ஆனால் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ 40 வருஷம் உன்னை நடத்திட்டு வந்தல்ல, நான் தானே நடத்திட்டு வந்தேன், இன்னும் உன்னை நடத்துவேன். 40 வருஷம் உனக்கு குறைவில்லாம நான் நடத்தி வந்த தேவன் எனக்கு தெரியும். நான் உனக்கு குறைவில்லாம உன்னை வழி நடத்த போகிறேன். நீ எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பத்தை எனக்கு தெரியப்படுத்து என்று தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்கள் கையின் பெரிய பிரயாசங்களையும் உங்கள் கையின் கிரியைகளையும் நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வாதத்தையும் நன்மையும் சுதந்திரித்துக் கொண்டு புசித்து குடித்து திருப்தியா இருப்பீர்கள். வியாதி உங்களை நெருங்காது. நகரவாசிகள் வியாதி ஏற்பட சொல்லுது மட்டுமில்லாமல் வீட்டில் இருக்கிறவர்கள் வியாதியா இருக்க மாட்டீர்கள். எந்த விதத்திலும் உங்களுக்கு குறைபாடு காணப்படாது. ஏனென்றால் அவர் ஏற்கனவே வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டார், எழுதியும் வைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னோடு இருந்தார், நேற்றைக்கு வரைக்கும் இருந்தார், இன்னும் இருப்பேன். இருந்தார் என்று சொல்லுகிறார் என்றால் இன்னும் இருப்பார், வர நாட்களும் இருப்பார். நீ குறைபடவில்லை என்று அவர் சொல்லுகிறார், இனி வர நாட்களும் குறைபட மாட்டீர்கள். குறைவுகள் இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனா அதற்கு நன்றி சொல்லுங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எல்லா தேவைகளையும் அவர் சந்தித்து இந்த மாதம் முடிவதற்குள்ளாக அநேக நன்மையான காரியங்கள் ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.